பார்த்தா கவலை.
அப்படியா?
ஓ, கவலை தான். என்ன என்ன நாடு இப்படி இருக்குண்டு.
நீங்கள் இந்த மேட்ச் போட்டு எங்களோட சந்ததியே கெடுக்குறீங்க.
மேட்ச் போட்டு சந்ததியே கெடுக்குறீங்களா?
தம்பியான தம்பியான உழைப்புக்காக செய்ய வேண்டாம்.
இந்த சுகர் பிரஷர் எல்லாம் வருது. பிரஷர் கோழி இங்க தீனி போட்டு வளர்த்து.
நீங்கள் தான் எதிர்கால சந்ததியை காப்பாற்றணும்.
அப்ப நீங்க இதுக்கு மேஸ் போட்டு வளர்த்தா
நீங்கள் சந்ததியே கெடுக்குறீங்க.
பாவம் செய்துக்க.
இங்கே தான் வாழ்க்கை. ஆனால் எங்களுடைய ஆட்கள் அழுகிறது வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டுக்கு போகணுண்டு.
அதுதானே. ஆ
ஆனால் நான் மட்டும் சொல்கிறேன், சின்னல போனபடியாக ஒன்றும் தெரியலை.
ஆ ஆ எத்தனை வயசுல போனீங்க?
ஆனால் நான் போய் ஒரு 12 வயசு போனான்.
ஆ ஓகே.
அப்போ இப்போ 25 30 யாரும் போய் சொன்னால் கழுத்தால் எடுத்து வெட்டி கத்தியால் எடுத்து வெட்டிட்டு மிஞ்சி எழுந்துருவேன்.
அழுதுருவாங்க.
இந்த நாட்டை விட்டு போக மாட்டேன்.
உண்மையாவா?
உண்மையாக சீரியஸாக சொல்கிறேன். என்ன ஒரு 25 நாள் அறிவு வந்துடும். நான் சின்ன அறிவு இல்லாமல் போனது அந்த நேரத்துக்கு இப்போ போகிறேன்னா போக மாட்டேன். உண்மையாக சீரியஸாக.
எங்களை பக்கம் இங்கே என்ன விட்டாங்க.
ஆறு நீங்க அதுதான் நீங்க கதைக்கும் போது நான் சொன்னேன், நீங்க இங்க இல்ல இங்க இல்லன்னு.
நான் இடமா இல்லை தும்பலை
அப்ப இல்ல
தும்பலை தான், ஆனால் டென்மார்க்லான் இருக்கு.
நாங்கள் வாழ்கிற ஒரு ஜெயில் வாழ்க்கை. பக்கத்தில் ஒருத்தன் செத்தான் கூட தெரியாது, மனந்தான் தான் தெரியும்.
சின்னல இருந்து நான் இங்க தானே பிறந்து போனா.
இவ்வளவு விஷயம் சொல்லிக்க விளங்கல.
அதுதான்.
அணில் கோழி கிளி எல்லாம் வளர்த்துக்கோம். ஆடு மாடு மட்டும் வளர்க்கல.
என்ன முயற்சி எடுத்தா என்ன தமிழ் சொல்லுவாங்க, பழமொழி ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் முயற்சி எடுக்கணும்.
பாவம் சின்ன பிள்ளை, நல்ல வாழ்த்துக்கள், வளமோட வாழ்க்கை.
வணக்கம் Rox vlog. இன்றைக்கு வந்து பருத்துறைக்கு வந்த ஒரு இடத்துல பருத்துறை டவுனுக்குள்ள கோழி வியாபாரம் நடக்கிற ஒரு சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோழிகள் வந்து சும்மா சூடு பறக்க விற்பனை நடந்தோன்று இருக்குது. இதில் வந்து வெளிநாட்டில் இருந்து கோழி வாங்குறதுக்கு வந்த ஒரு அக்காவை வந்து நாங்கள் பேட்டி எடுத்திருந்தோம். எவ்வளோ நிறைய விஷயத்தை இந்த கோழி வாங்குறதை பற்றி அவள் சொல்லியிருக்கிறான்றதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் அவள் வந்து வெளிநாட்டில் வந்து இந்த மாதிரி பிராணிகள், கோழிகள், ஆடுகள் வளர்க்குற ஒரு ஆள். அவள் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறான்றதை பாருங்கள். அவள் சொன்னதில் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவு செய்யுங்க. மற்றது பருத்துறையில் பருத்துறை டவுனுக்கு போகிற வழியில் இந்த கோழி கடையை வந்து நீங்கள் பார்க்கலாம். நினைக்கிறேன் ஒவ்வொரு சனி ஞாயிறும் இங்கே வந்து வியாபாரம் களை காட்டும் என்று நான் நினைக்கிறேன்.
புல்லுகள் திண்டா அந்த புல்லுல இருக்க பூச்சிகள் அதுல திண்டா எதிர்ப்பு சக்தி அது வேற. இப்போ மேஸ் போட்டு கூட்டுக்க வச்சா அது இயற்கையே இல்லை, சரியா? அது வந்து தானிய வகை தான் கூட சேர்ப்பாங்க. புழு பூச்சிகளை திண்டா தான் அதுக்கு ஒரு வித்தியாசமான எனர்ஜி வரும். கருங்கோழி கூடுதலாக மருத்துவ குணத்துல மேய்ச்சல் தான் விடணும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க இதுக்கு மேஸ் போட்டு வளர்த்தா
இவரா
கணக்கு வழக்கைக்கெல்லாம் எங்களை இதாண்டே இல்லாதானே.
பாவம் செய்துக்க.
சந்ததியே கெடுக்கிறீங்க.
நான் வந்து நிறைய இந்தியன்ஸ் சேனல்ல பார்க்குறேன், யூடியூப் சேனல்ல கேரளாவில் கூடுதலாக தான் வளர்க்குறாங்க.
இவன் சந்ததியே கெடுக்கிறேன். நீங்கள் இந்த மேட்ச் போட்டு எங்களோட சந்ததியே கெடுக்கிறீங்க.
அதுக்காக
மேத்ஸ் போட்டு சந்ததியா கெடுக்குறீங்களா?
மேசும் தானே
சந்ததியை கிடைக்கும். ஏண்டா மேஸ் கோழியில சாப்பிட்ற ஆட்களுக்கு தான் இந்த சுகர் ப்ரெஷர் எல்லாம் வருது.
தம்பியான உழைப்புக்காக செய்ய வேண்டாம்.
ப்ரெஷர் கோழி தீனி போட்டு
நீங்கள்தான் எதிர்கால சந்ததியை காப்பாற்றணும்.
கணக்கு
அப்போ நீங்களே எப்படி செய்வீங்கண்டா?
கணக்கு வழக்கைகளையான வெளியில விட்டு
இல்லை தம்பி, இல்ல.
தம்பியா உழைப்பு தானே
வாழ்வாதாரம்.
இப்ப நார்மலா லெக்கோன் கோழி முட்டை தீனி போட்டு தான் வளர்க்குறாங்க சரியா?
வாழ்வாதாரத்தில் எதிர்கால சந்ததியை பார்க்கணும். உங்களோட தம்பிக்கு விளங்கு வாங்குது.
அதுல இருக்கிற ஃபிட்டு வந்து கொழுப்பு வந்து சுகர் கொலஸ்ட்ராலை கூட்டும்.
ம்.
என்றால் அது இயற்கையானது இல்லை. ஆரம்ப காலத்துல வாழ்ற ஆட்களின் இது வந்து ஆயுள் காலம் கூட 100 வருஷம் 110 வருஷம் வாழ்ந்துருக்காங்க. இப்போத்த ஆயுள் காலம் வர வச்சிருக்காங்க 50 வயசு 60 வயசு 50 வயசு 60 வயசுக்காரருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஏன் சொல்லுங்க? எல்லாம் அந்த கொலஸ்ட்ரால் சுகரேன் வந்து இந்த இயற்கையான சுகரை சாப்பிடல, கரும்பு சீனி இப்போ சாப்பிடல, எல்லாரும் கிழங்கு சீனி சாப்பிட்றாங்க.
கொலஸ்ட்ரால்.
கிழங்குல வளர்கிற நிலத்துக்குள்ள வளர்கிற சாமான் எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது வந்து சூரியனை போடுறையில சூரியனை பட்டு எது வளர்றதோ அந்த பச்சை வகை அந்த கதிர் தான் உடம்புக்கு எனர்ஜி கொடுக்குது.
ஓ
பழைய காலத்தில் இல வகை மிருகங்களெல்லாம் வேட்டையாடி இலையை தான் சாப்பிட்றாங்க, அவங்கள தான் சாப்பிட்றாங்க. அப்போ அது அவங்களுக்கு வருத்தமே தெரியாது, என்ன வருத்தம் என்ன மருந்து பார்க்குறாங்க, இயற்கையை தான் சாப்பிட்றாங்க. இப்போ இருக்கா இன்சுலின் குளுசை, அந்த குளுசையே ரசாயனத்தில் உருவாக்கப்பட்டது, அது தெரியாது இவங்களுக்கு. இன்சுலின் குளுசையெல்லாம் ரசாயனத்தில் உருவாக்கப்பட்டது. அப்போ அதை அடிச்சு அடிச்சு அவங்க வந்து கொம்பனி, அந்த மருத்துவ கொம்பனிக்காரங்களே இந்த மருத்துவத்தை உருவாக்கி அவங்க கொம்பனி வளர்றாங்க. குளுசை டேப்லெட் டேப்லெட் அதுதான் இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரன் அந்த குளுசக்காரன் தான்.
டேப்லெட் வளர். அம்மா சொல்றது உண்மைதானே? எல்லாரும் ஒத்துக்கொள்றீங்க தானே?
மருந்தக்காரன் குளிசை.
நிச்சயமா.
என்ன
இது வந்து நான் வந்து யூடியூப் சேனல்ல பார்த்து மற்றவங்களை வச்சு நான் இயற்கையா படிச்சுதான் சொல்றேன்.
உண்மைதான் உண்மைதான்.
சரி, இல்லை நான் படிச்சபடியா சொல்றேன்.
நீங்க சொல்றது நீங்க எங்க இருக்கு நல்லா காய்க்கிறீங்களே, நல்ல விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு.
சரி, ஓகே.
தம்பி ஒரு பெட்டியில் கோழியை கொடுத்து விடு.
தம்பி
கேஸ் வந்துட்டாங்க.
எது வேண்டி நீங்க
இந்த கருங்கோழி தான் பேரு.
இது கருங்கோழி அஞ்சு அவருக்கு வேலை
நீங்க போனா அவர் தானே வழங்கும்.
என்ன எல்லாம் வந்து நான் அறிஞ்சிருங்க பக்கத்து
ஆளே தெரியும். இப்போ அவர் இங்கே அவர் டிரைவர் நான் கூட்டாளி பிடிக்கிறேன்னா வச்சு
இல்லை அவர் சொல்லி கிடாக்கு.
நல்ல வடிவான போடும் கருங்கோழியை. சரியா?
ஐயோ, கடைசியா என்ன விலைக்கு தந்திருக்கணும்?
வருத்தம் இல்லாத கோழி தாங்களா?
வருத்தம் இல்லாத கோழி நம்பர் வச்சுக்கிறேன்.
வருத்தம் இல்லாத
அது பிரச்சனை இல்லை.
வருத்தம் வந்தா உன்னை பிச்சிடுவேன் தம்பி.
அக்கா கடைசியா என்ன விலைக்கு தந்திருக்கணும்?
நாங்கள் இங்க வளமையா வரலாம்.
இப்ப 2000 தான் தர போறேன் அவர். என்ன விலை என்ன செய்யற பாவம் பாவம் தானே அவனும் இதுக்கு இதுதானே உழைப்பு,
டிஸ்கவுண்டோட போட மாட்டீங்களா? பிரச்சனை சொல்லிங்க.
காசு பிரச்சனை அது கேட்காங்க.
பாவம் தானே.
காசு பிரச்சனை இல்லை.
நானும் இப்ப வளர்க்குறேன், செத்தா உண்மைதான் பிடிப்பேன்.
வாழ்வாதாரத்துக்கு சும்மா சும்மா தேவையில்லாத செலவழிக்கிறதுக்கு இதில் போய்
வீட்டை வந்து
செத்தா உண்மைதான் பிடிப்பேன் நான். நோட் பண்ணுங்க.
சேவல் வேடு பார்த்து போடு.
தம்பியா உண்மையா நீங்கள் அந்த உள்ளி அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா.
ஒரு சேவல் ஏசு பேர் நீ தான் கோழிக்காரன்.
இவன் அங்கே கோழி நிற்கிறாங்க தெரியல.
சேவல் இல்லை பேரு சேவலும் என்னன்னு தெரியும் சேவல்
எங்க நீங்க எந்த
சேவல் போட பாருங்க.
சொல்லு. இவர் கோழிக்காரன்
வார என்னண்ட ஐயா சேவல் வேர்டு கண்டுபிடிக்கிறீங்க?
உழைச்சி போட உழைச்சி உலக்கி மேய்ச்சுறாங்க, நாங்களும்
அதை இருக்கா காட்டுங்க பாப்போம்.
இது பூ பெருசா இருக்கும்.
பால் இல்லை.
கொடுத்துட்டு போகணும்.
சேவலுக்கு வந்து ஆ
இந்த பூ பெருசா இருக்கும். பேட்டுக்கு வந்து சின்னதா இருக்கும், சின்ன பூவா இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது போடு.
அது சேவலம்
ஆ ஓகே.
சின்னல அப்படிதான் பார்க்கலாம்.
அவன்
அதில் வச்சு கண்டுபிடிக்க
கொஞ்சம் வளர்ந்து தெரியும் சேவல் ஆண் பெண்
கெட்டிக்காரன் தானே, அவங்க யூடியூப் எல்லாம் கொண்டு வளர்க்குறோம்.
இல்லை என்ன சொல்லுங்க, வளர்க்குற ஒரு
தோற்றமா இருக்கும்.
ஆனால் இதுல பூவெல்லாம் கருப்பாக தான் இருக்குமே.
அனுபவம்.
ஓ கருப்பு ரஜ்ஜியும் கருப்பு தான்.
என்ன ரஜியும் கருப்பு என்ன?
உள் ரஜ்ஜியும் கருப்பாக தான் இருக்கும்.
ஆ தோலை காட்டுங்க இருக்கா?
முட்டை
ஆமா இந்த பாருங்க கருப்பு என்ன
இல்லை, நார்மலாக இது இந்த நாக்கு பார்க்கணும். இல்லை,
நாக்கு நாக்கு வெள்ளையா
இதுக்கு நாக்கு கொஞ்சம் மல்லியா இருக்கும்.
நாக்கு கருப்பாக இருக்கும்.
நாக்கு கருப்பாக இருக்கும்.
இது வந்து கிளப்பிருக்கு.
கலப்பு இருக்கா?
ஒரு நாள் குஞ்சு 1000 ரூபா போட்டு விற்றேன்.
ஆமா எப்படி பாருங்க கண்டுபிடிக்கிறாங்க
இப்போ இந்த குஞ்சு 1100 ரூபா. ஓ
நாக்கு வந்து கருங்கோழிக்கு கருப்பாக இருக்கும் நாக்கு.
கருப்போ
எஸ், நான் நிறைய யூடியூப் சேனல்ல பார்க்குறேன்.
முட்டை கரப்பு இல்லை, முட்டை வரல தான்.
அது நிறைய வித்தியா எப்படி கலாவை கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறாங்க. கருங்கோழிக்குள்ள கருப்பாக இருக்கும் நாக்குல.
பாத்தீங்களா?
இது வந்து கிளப்பு சேர்ந்துருக்கேன்.
எல்லாம் தெரிஞ்சது.
அம்மா எல்லாம் தெரிஞ்சோன்னா வந்து வாங்கியிருக்கீங்க.
இது ஓகே, இதில் இருக்குது. இந்த இதுக்குள்ள கருப்பு இருக்குது. ஆனால் இது வந்து நீ வேற கோழியில சேர்ந்துருப்பியோ?
இல்லை இல்லை சரி அப்படின்னா அப்படி வேணாம்.
ஆ சரி, நான் வளர்ந்த முட்டையை பார்த்துட்டு சொல்கிறேனே. சரி சரி, என்ன
அக்கா சும்மா
டென்மார்க்ல இருந்து உனக்கு கோல் வரும்.
செய்யற பாவம், நீ சின்ன பிள்ளை, நல்ல வாழ்த்துக்கள், வளமோட வாழ்க்கை.
என்னண்ணா? ஆ
சரி, ஓகே.
டென்மார்க்கா பார்த்து எங்களை பக்கம் இங்கே என்ன விட்டாங்க.
எது டென்மார்க்? யாரு நீங்க? அதுதான் நீங்க கதைக்கும் போது நான் சொன்னேன் நீங்க இங்க இல்ல இங்க இல்லன்னு.
நாங்க டென்மார்க் இல்லை, தும்பல
அப்ப இல்ல
தும்பலை தான், ஆனால் டென்மார்க்லான் இருக்கு.
தும்பல சொந்த இடம், ஆனா டென்மார்க்ல இருக்கிறீங்க அப்படிதானே?
இப்ப பருத்துறையில நிக்கிறா.
அதுதான் நான் ஐயாவை கேட்டேன் எங்கேன்னு சொல்ல, தும்பல தும்பலன்னு
இல்லை, நான்
அடே
சொன்னீங்க.
கொஞ்சம் குடிச்சு
ஆனா எனக்கு உங்களை பார்க்க தெரிஞ்சிட்டு இங்க இல்லையேன்னு சொல்லி.
டென்மார்க், அது டென்மார்க்கில் ஒரு தும்பலை இருக்குன்னா தெரியல, அதான் பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, இங்க
டென்மார்க்லேயே கோழி வச்சுக்கிறேன்.
ஒரு சின்ன பாக்ஸ் உண்டா?
என்னது டென்மார்க்ல வச்சுக்கிறீங்களா?
டென்மார்க்லேயே கோழி வச்சுக்கிறேன்.
உண்மை வந்துட்டு பாத்தியா?
பாத்தீங்களே.
அது இந்த கோழி இல்லை, அது பஹாமஸ், அது லண்டன் கோழி.
ஓ
ஆ என்ன என்ன கோழி அது?
அது பஹாமஸ். அது ஒரு கோழி வந்து சேவல் வந்து 4 கிலோ,
தம்பி ஒரு நாங்க
ஒரு சேவல் 4 கிலோவா?
சொல்ல 4 கிலோ, பெட்டை கோழி வந்து 3 கிலோ. அது சும்மா 2 விளையாட்டுக்கு வாங்கினேன்.
ஆ
வாங்கி இப்போ 89 கோழி வாங்கினேன் முதல்.
ஆ
அப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு அப்புறம் திருப்பி இப்போ 5 கோழி 2 வருஷமா இருக்கும். ஒரு மருந்தும் கொடுக்குறேன். உள்ளியும் ஏப்பிள் எதுக்காகவும் ஊற வச்சு தான் கொடுப்பேன்.
உங்களை கரெக்டாக வந்து போட்டி இருக்கு.
ஒரு ஊசியோ ஒன்றும் கொடுக்குறேன் அந்த கோழி.
ஆ
தனியாக இயற்கையான மருந்து சாப்பாடு மட்டும்தான் மேயும்.
அப்ப அங்க வந்து இப்படி பறவைகள் மிருகங்கள் வழக்கைகளை வந்து அனுமதி எடுத்து வளர்க்கணும்னு சொல்லுவாங்களே.
இல்லை, இப்போ நாங்கள் வந்து சொந்த தேவைக்கு வளர்க்குறோண்டா ஓகே.
கொஞ்சம் உதவியா இருக்கு.
ஓ
ஃபார்ம்ஸ் செய்கிறேன்டா, பெரிய ஃபார்ம்ஸ் கட்டுறேன்டா கட்டாயம் சட்டவிரோதமாக படிக்கணும்.
வாட்ஸ்அப் நம்பர்
அதுக்கு ஒரு வருஷம் படிப்பு படிச்சு தான் எல்லா மிருகங்களும் வளர்க்கணும்.
ஆ சும்மா வளர்க்கல அதான் என்ன?
சும்மா வளர்க்க, சும்மா எங்கிற தேவைக்கு வளர்க்கலாம். அந்த முட்டையை நாங்கள் சாப்பிடலாம், அடுத்தவங்களுக்கு விற்கக்கூடாது.
ஆ
பிச்சா பிடிச்சா ஃபைன், எங்களுக்குன்னா ஓகே. அதால கோழி நாய் எல்லாம் வச்சிருக்கிறோம் வீட்டில்.
ஆ அப்ப மிருகங்கள் பறவைகள் வளர்க்க ஆசை சின்னலேருந்து.
சின்னலேருந்து நான் இங்கே தானே பிறந்து போனேன்.
விஷயம் சொல்லிக்க விளங்கல.
அதுதான்.
அணில் கோழி கிளி எல்லாம் வளர்த்துக்கிறேன். ஆடு மாடு மட்டும் வளர்க்கல, நான் எல்லாம் பூனை எல்லாம் வளர்த்துக்கிறேன். எனக்கு மிருகம் எல்லாம் இருக்கா.
ஆ அங்கே நிற்கிது இப்போ எல்லாமே.
கோழி ஆடு ஆடு இல்லை, ஆடும் வளர்த்தனா அதை விட்டுட்டோம். வேறு வீடு மாறைக்க வீடு விட்டுட்டோம். ஆடும் வளர்த்தோம். கிராமத்திலாம் வளர்த்தோம். ஒரு வீடு கிராமத்தில் தனியாக வாங்கி வச்சுக்கிறோம்.
ஆஹா
இதுக்கண்டு வளர்க்குறதுக்கண்டு சிட்டிக்கு இருந்து வந்து தனியாக வாங்கி ஒரு வீடு வச்சு வளர்க்குறது.
எப்போ வந்தீங்க நீங்கள்?
வந்து இப்போ ஒரு கிழமை தான்.
ஒரு கிழமை ஆச்சு. அப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போறீங்க? வீட்டை ஊரெல்லாம் விட போறீங்களா?
இல்லை, இங்கே எங்களுக்கு இருக்குது வீடு, அங்கே இருக்குது கோழி கூடு கட்டி வச்சுக்கிறோம், அங்கே வச்சு.
அங்கே விட போறீங்க. அப்போ டென்மார்க்கு கொண்டு வரல தானே கோழியை?
இல்லை இல்லை, இங்கே கொண்டு போனா எனக்கு வியாபாரத்தில் விடுவானா, கொண்டு போடுவான்.
ஊசி அடிச்சு அதுக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் கோழிக்கு தெரியுமா?
கோழிக்கு பாஸ்வேர்டு எடுக்கணுமா?
நாய்க்கு பாஸ்போர்ட் மாதிரி கோழிக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும்.
ஆ
சரி.
அதுக்குள்ள
எங்க
சரியாக்கா, நன்றி நன்றி நன்றி.
பாக்ஸுக்குள்ள விடுங்க.
என் பேக் இருக்கு தரட்ட?
இல்ல இல்ல, பாக்ஸ் எடுக்க போல, பாக்ஸ் எடுக்க போல.
பேக் வச்சுட்டு அது துறக்கலாம், நீ கொழி விட்டா சாதான்.
ரெண்டு எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஓ
இவ்வளோ ரெண்டும் அது முடிச்சிட்டீங்களா?
5 கோழி.
ரைட்டு. அந்த பாக்ஸுக்குள்ள விடுங்க. ஒரு இதுக்குள்ள விடுங்க. மறுநாக்கா இதுக்குள்ள விடுங்க. அந்த பாக்ஸுக்குள்ள விடுங்க.
காணாங்கோழி பிடிக்கிறது தெரியுமா?
நான் நெச்சு நான் இதுதான் வாங்கணும்.
இல்லை
அது ஒரு முக்கியமானது. என்ன முந்தைய அந்த சோழ காத்துக்கு இந்த காணாங்கோழியில் இங்கே வர.
எங்க பிடிக்கும் இடத்துல? ஆ நீங்கள் ஜெர்மன் எவ்வளோ காலம் இங்கே வந்து?
ஜேமன். இப்போ நான் இப்போ வந்தேன்னா போனதா?
அதான்.
நீங்கள் சரி, இப்போ ஸ்ரீலங்கா இப்போ வந்தது எவ்வளோ காலம் இங்கே வந்து?
இப்போ வந்து நான் முந்தின நாள் தான் வந்தேன்.
இன்றைக்கு முந்தை தான் வந்தீங்க.
அதுக்கு முன்னம்
போய் எவ்வளோ காலம்?
ஒரு 35 வருஷம்.
35 வருஷம். எப்படி இருக்கு நாடு?
நாடு என்ன சொல்கிறது, கெட்டவனு சொல்லாத நல்லதாக இருக்கிற சொல்லி ஒன்றும் சொல்லல.
ஏன்
பார்த்தா கவலை.
அப்படியா?
ஓ கவலை தான். என்ன என்ன நாடு இப்படி இருக்குன்ட்டு.
ஆ அவன் இப்போ கோழி அங்கே நான் வரைக்கல, நான் ஹாஜ் ஒன்று கேட்க நீங்கள் வந்தீங்க, இல்லை கோழி வாங்கவா இல்லை அது?
ஆ கோழியை நான் வேண்ட வேலை இன்னொரு ஆள் வேண்டது. நான் கோழி இந்த ஊர்கோழி சாப்பிட்றேன் இல்லை.
ஆ உங்களோட உடம்பு பார்க்க ஊர்கோழி சாப்பிட்றது தெரியுது பார்க்க.
உங்களோட உடம்பை பார்க்கவே தெரியுது நீங்கள் ஊர்கோழி சாப்பிட்ற.
உங்களோட ஃபிட்னஸ் வந்து இப்படி வச்சுக்கிறீங்க, மெயின்டைன் பண்ணிக்க என்ன காரணம்?
என்ன முயற்சி எடுத்தால் நான் தமிழ் சொல்லுவோம், பழமொழி ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் முயற்சி எடுக்கணும்.
ஆ ஆ
முயற்சி எடுத்து சாப்பிடணும். எல்லாம் எல்லாம் இருந்தால் தான் அந்த வாழ்க்கையில் எல்லாம் பண்ணும். அதை விட்டுட்டு முயற்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாம். இப்போ நீங்கள் யூடியூப் இது செய்கிறீங்க, முயற்சி என்றால் தான் ஒரு காலத்தில் வருவார்.
அது சரி, உண்மைதான் உண்மைதான்.
அதே மாதிரி தான் எல்லா இது என்ன வாழ்க்கையும் அப்படி தான். கல்யாணம் கட்டினா முயற்சி பண்ணால் தான் மனசு பக்கத்தில் இருக்கும்,
ஆ நீங்கள்
அது உண்மை காதுங்க.
இல்லாட்டி ஓடிடும்.
அது சரி,
எல்லாத்துலேயும் முயற்சி இருக்கணும்.
முயற்சி இருக்கணும், உண்மைதான் உண்மைதான்.
முயற்சி இல்லாட்டி அப்புறம் மனுஷன் விட விட தனியாக போய் அம்மாவோட இருப்பான்னு சொல்லிடணும். இது தேவை எங்களுக்கு.
அது சரியோ. ம்
அதான் அப்படித்தான் வாழ்க்கைன்னா, அப்படித்தான் எல்லாத்துலேயும் முயற்சி இருக்கும். என்ன அதான் சார்.
அப்போ நீங்கள் நான்வெஜ் வெஜ்ஜா சாப்பிட்ற இந்த மாதிரியா?
நான் எல்லாம் சாப்பிட்றேன், கண்ட எல்லாம் சாப்பிட்றேன்.
உடம்பு மெயின்டைன் பண்ண எல்லாம் சாப்பிடுங்க, உடம்பு நல்லா மெயின்டைன் பண்ணுவீங்க,
ஒரு இது காருக்கு பெட்ரோல் மட்டும் இருந்தால் ஓடாது, தண்ணியும் வேணும், இதுவும் வேணும், எல்லாம் வேணும்.
அது சரி,
அப்போ தான் கார் ஓடும்.
எல்லாம் பண்ணுவேன். இல்லை ஆ ரைட், நல்லா நல்லா
அதை விட்டுட்டு பெட்ரோல் இருந்தால் கார் ஓடுற மாதிரி இல்லை.
நல்ல பதில். அது சரி.
ம்
தண்ணி வேணும், இது உயில் வேணும், பெட்ரோல் வேணும், எல்லாம் இருக்கும். அப்போ தான் கார் ஓடும்.
எந்த நாடுன்னு நான் சொன்னீங்க?
ஜெர்மன்
அங்கே என்ன மாதிரி சாப்பாடு முறைகள் எல்லாம்
ஜெர்மன் என்ன
நாங்கள் என்ன எல்லாம் சாப்பிட.
சாப்பிடுவாங்க?
ஆனால் இங்கே சாப்பாடு தான் என்ன, நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு சாப்பிச்சா 2 நாள் வச்சு சாப்பிட்றோம் ஜெர்மனில்.
உங்களுக்கு
இங்கே விடிய காலத்தில் வேணா, மத்தியானம் வேணா, பகல் என்ன, அப்படி இங்கே தான் வாழ்க்கை. ஆனால் எங்களுடைய ஆட்கள் அழுகிறது வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணுண்டு.
அதுதானே. ஆ
உண்மைதான்
ஆனால் நான் மட்டும் சொல்கிறேன், சின்னல போனபடியாக ஒன்றும் தெரியலை.
ஆ ஆ எத்தனை வயசுல போனீங்க?
ஆனால் நான் போய் ஒரு 12 வயது போனான்.
ஆ ஓகே.
அப்போ இப்போ 25 30 யாரும் போய் சொன்னால் கழுத்தால் எடுத்து வெட்டி கத்தியால் எடுத்து வெட்டிட்டு இங்கே இருந்துருவேன்.
அழுதுருவாங்க.
இந்த நாட்டை விட்டு போக மாட்டேன்.
உண்மையாவா?
உண்மையாக சீரியஸாக சொல்கிறேன். என்ன ஒரு 25 வேணா அறிவு வந்துடும். நான் சின்ன அறிவு இல்லாமல் போனது அந்த நேரத்துக்கு இப்போ போகிறேன்னா போக மாட்டேன். உண்மையாக சீரியஸாக.
இப்போ போய் என்ன செய்ய அங்கே போயிட்டு கஷ்டங்களா அனுபவிச்சிங்களா அப்படி?
ம்
கஷ்டம் ஒன்றும் இல்லை.
நாங்கள் வாழ்கிற ஒரு ஜெயில் வாழ்க்கை அங்கே.
அங்கே.
இங்கே வந்து சுதந்திரமான வாழ்க்கை.
ம்.
எங்கே போய் சைக்கிளில் போய் டீ குடிச்சு அதில் போய் அங்கே சைட் அடிச்சு இங்கே சைட் அடிச்சு அப்படி சந்தோஷமான வாழ்க்கை. அங்கே வந்து ஜெயில் வாழ்க்கை.
அது சரி.
ஆ.
பக்கத்தில் ஒருத்தன் செத்தான் கூட தெரியாது, மணந்தான் தான் தெரியும்.
ஓ அப்படியா?
அம்மா
அப்படி ஒரு வாழ்க்கை, அது வாழ்க்கையா? இது பக்கத்தில் போய் அக்காவிட்ட குடிப்பீங்க, அங்கே போவீங்க, அங்கே போவீங்க, இங்கே போவீங்க, அதான் வாழ்க்கை.
உண்மைதான்.
காசு வந்து என்ன காசை வச்சு என்ன செய்கிறது? செத்தாலும் கொண்டு போகிறது. ஆ, காசு இன்றைக்கு வரைக்கும் நாளைக்கு போகும்.
உண்மைதான் உண்மைதான்.
அதான் அதெல்லாம் அதில் நினைக்கிறது காசு காசு எங்களுடைய ஆட்கள் நினைக்கிறது காசு காசு ஒன்றும் இல்லை. சரி, எங்களுக்கு முக்கியம் செத்தா 2 மீட்டர் 2 மீட்டர் தான், அதுக்கு மேலே ஒன்றும் தேவையில்லை. அதான் வாழ்க்கை.
சரியா சொன்னீங்க அண்ணா. பச்சை குத்துறதுல என்னண்டு இந்த ஆர்வம் அந்த இன்ட்ரெஸ்ட் சும்மா கலர் கலராக காட்டிட்டு
எங்கள் ஜெர்மனில் என்ன செய்யப்படியும், ஜெர்மனில் என்ன செய்யப்படியும் அவனுக்கு பச்சை குத்துறது அராப்காரன்.
ஆஹா.
அப்போ அவன் சொன்னான் விளம்பரத்துக்கு வந்து குத்தி உனக்கு குத்தா முத முத குத்து வேண்டும்.
ஆ.
அப்போ நான் சொன்னேன், டேய் குத்தினா என்னென்ன குத்த போகிறேன்னா நீ இது பாடு, உனக்கு நான் குத்துறேன். எல்லாம் அவன் தான் குத்தினான் எனக்கு எல்லாம்.
ஆஹா.
நான் ஒன்றுமே சொல்லல, எல்லாம் நான் அவரை குத்திட்டு தான் அந்த அது இதுலேயும் அது நம்பிக்கை வேணும். ஏன்னா வாழ்க்கை பூரா இது அழியாது.
உடம்புல இருக்க போகிறது உண்மைதான்.
அதனால் அப்படியே
சரி அண்ணா, நன்றி. உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி.
நான் உங்களை சந்திச்சா சந்தோஷம், மகிழ்ச்சி.
எங்களுக்கு கதைக்க கேட்டு கதைச்சதுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
சந்திப்போம்.
சாந்தி
ஓகே அண்ணா, நன்றி. சந்திப்போம். ஓகே.
சைக்கிள் நிற்க அந்த நிற்கிறேன்.
ஓகே.
ஆள் ஓடி போய் பிடிக்கும். இப்போ வந்து அண்ணையும் வந்து கதைச்சிருந்தார். அண்ணன் வந்து ஆறு ஒரு ஆள் சைக்கிளுக்கு பாதுகாப்பாக நின்றுருக்கிறார். எங்களை கண்டுட்டு டாக்கண்டு நாங்கள் கேட்டதால டாக்கண்டு ஓடி வந்து எங்கள்கிட்ட தந்திருந்தார். வெளிநாட்டில் இருந்து வந்த ஆட்கள் இந்த சந்தைக்கு இந்த கோழி வாங்க வந்து எவ்வளோ விஷயத்தை சொல்லியிருக்கணுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த டென்மார்க்ல இருந்து வந்த அக்காவும் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். இந்த அண்ணாவும் வந்து ஜெர்மனில் இருந்து வந்திருக்கிறார். இவரும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இந்த காணொலி வந்து அவர் சொன்ன விஷயங்கள் வந்து சுவாரஸ்யமாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். திருப்பவும் நல்ல ஒரு காணொலியை சந்திக்கலாம். Rox vlog மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது ஆரூரன் சங்கர். மற்றொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.